சட்டவிரோத செயல்களுக்கு துணைபோகும் காவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக காவல்துறை கூடுதல் dgp Daவிட்சன் தேவாசீர்வாதம் எச்சரித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கொங்கு மண்டலத்தில் முதியவர்களை குறிவைத்து நடக்கும் கொலை சம்பவங்களை தடுக்க கண்காணிப்பை அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார்.
நீங்கள் கேட்ட அந்த குறிப்பாக வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல வந்து அட்டாக் பண்ணுறதுலாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் நாங்கள் எடுத்த டேட்டாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தாறு கொலைகள் ஃபார்ம் ஹவுஸில் மட்டும் நடந்திருக்குது. Twenty six people. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸில் first five years six years பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன், இப்போ ஒரு தேர்ட்டீன், அது ஆல்மோஸ்ட் அந்த இது ட்ரெண்டு சேமாக இருக்குது. இது கண்டிப்பாக குறைக்கணும். இப்போ அதுக்கு நாங்கள் ஸ்டெப் தான் ஃபர்தர் என்ன பண்ணீங்கன்னா பீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, இந்த சிசிடிவி கேமரா கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்க சொல்றது, இன்னும் பல இடங்கள்ல இந்த what is that warning systems. ஏன்னா ரொம்ப ஐசோலேட்டடாக இருக்கிறாங்க எல்லாருமே. ப்ரெஷர் எல்லா எஸ்பிக்கும் எல்லா கமிஷனருக்கும் டெய்லி கேட்டோன்னே எவ்வளோ பிடிச்சிருக்கீங்க, எவ்வளோ பேர் செக்யூர் பண்ணியிருக்கீங்க, வேற ஸ்டேட்டை போய் பிடிச்சிட்டு வாங்க, அங்கேருந்து சப்ளை அங்கே போய் பிடிச்சிட்டு வாங்க, யார் சோர்ஸ் யார் சப்ளை பண்ணுறாங்க எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பண்ணிட்டு இருக்கோம். காவல்துறையில் யாராவது வந்து இதை மாதிரி அதாவது வந்து தடை செய்யப்பட்ட பொருட்களுக்கு உடந்தையா இருக்கிறாங்களோ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம், அரெஸ்டும் பண்ணியிருக்கிறோம்.
டிபார்ட்மெண்ட்ல இருந்து தப்பு பண்றவங்களுக்கு தண்டனை வந்து கடுமையாக்கணும் அப்படின்னு ஒரு.
கண்டிப்பாக. அதாவது நீங்கள் வந்து ஒரு டேட்டா கூட எடுக்கல, நாங்கள் வந்து எவ்வளோ பேர் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், எத்தனை பேர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.